எங்கடா மகளுங்க?
எங்கடா மகளே எங்க?
தாயின் சிறந்த கோயிலும் இல்லை, தாயின் சிறந்த கோயிலும் இல்லை,
சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவுகள் பெருமைகள் இல்லை,
ஓம் சக்தி. ஆஹா,
ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை.
பார்த்தாயா உங்கள்
எப்படி பணிவு பணிவு.
ஆயிரம் உறவுகள் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் எல்லை.
என் மகள் ஆமாங்க எவ்வளவு அழகாக இருக்கிறார் பார்த்தாயா?
தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம். தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம். மண்ணுயிர் காப்பவர் மாந்தருள் தெய்வம்,
மண்ணுயிர் காப்பவர் மாந்தரும் தெய்வம்.
மண்ணுயிர் காப்பவர் மாந்தருள் தெய்வம், அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம்.
பொறுமையில்
சிறந்த பூமியும் உண்டு, பூமியில் நெஞ்சும் தாய்மனம் உண்டு.
அம்மா
மகளே சீரம் சிறப்போடு இருக்க வேண்டும் அம்பா.
மெர்சிச்சு அம்மா.
பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியில் நெஞ்சும் தாய்மனம் உண்டு. கோவிலில் ஒன்று, குடும்பத்தில் ஒன்று,
கோவிலில் ஒன்று, குடும்பத்தில் ஒன்று,
மகளே பார்த்தாயா?
கோவிலில் ஒன்று, குடும்பத்தில் ஒன்று, கருணையில் தாயும் கடவுளும் ஒன்று.
பார்த்தாயா? பணியுமா
அம்மா அப்பா, உங்களுடைய அருமை மகள் மூத்த மகள் ரேணுகாம்பாள் வணங்குகிறேன், என்னை வாழ்த்துங்கள்.
ரேணுகாம்பாள் வாழ்க கண்ணே, வாழ்க வாழ்க
அப்பா,
மகளே,
வாழ்க வாழ்க
அம்மா, இளைய இளைய மகள் சாமுண்டி,
சீரம் சிறப்போடு இருக்க வேண்டும் அம்பா.
வாழ்க வாழ்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அவசரம் அவசரம், எதுக்கு எடுத்தாலும் அவசரம்.
மகள் பார்த்தோன்னே அப்படிதான் சந்தோஷம்.
அளவில்லாத சந்தோஷமடைந்தோம். இருந்தாலும் நேரமாகிறது.
ம்
பணிப்பெண்கள் அங்கே காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா,
தோழிகள், நாங்கள் சென்று விளையாட போகிறோம். மறுவன போயிட்டு வரோம், போயிட்டு வரோம்.
நில்லுங்கம்மா.
எந்த நேரம் பார்த்தாலும் விளையாட்டு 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 தானா?
விளையாட்டு இதேதான்.
இன்னும் நீங்க சின்ன பசங்க தான் நினைப்பேன் உங்களுக்கு.
ஆமா
ஏம்பா நாங்க சின்ன பசங்க தான்.
நீங்களும் வளர்ந்து ஆளாகி விட்டீங்க.
ஆமா,
ஆமாம்மா
அதனால எங்களுக்கு முக்கியமான கடமை ஒண்ணு இருக்கு.
அதனால
கடமையா?
கடமையா?
ஆமா, அந்த கடமை செய்து முடிச்சிட்டுனா நாங்க நிம்மதியா இருப்போம்.
என்னப்பா அது? சொல்லுங்கள்.
என்ன தெரியுமா?
என்ன கடமை?
உங்கள் இருவருக்கும் திருமணம் செய்து வைக்க வேண்டும். ஆமா,
உண்மைதானம்மா.
அம்மா என்னம்மா இது? எங்களுக்கு திருமணம் அப்பா செய்ய போறேன்னு சொல்றாரு. எங்களுக்கு திருமணம் வேணாம்.
எங்களுக்கு திருமணமே வேண்டாம்.
திருமணம் வேண்டாமா?
அப்பா அப்பா எப்படிப்பா அப்படி கல்யாணம் வேணும்னா நீங்க ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணீங்க.
என்னம்மா இப்படி சொல்ற?
ஆமா, இனிமேல் கல்யாணம் பண்ணு போமா. இல்ல புரியா புள்ளைய அம்மா சொல்றது கேளுங்கம்மா.
ஐயோ,
என்ன
அப்பாவுக்கு வயசாகுது, அம்மாவுக்கு வயசாகுது. ஏன்னா உங்க அப்பா நாளைக்கு இருப்பானோ, எங்களை லாரி வந்து சாவானோ.
ஏண்டா
நல்ல வார்த்தையா உனக்கு ஏங்க தப்பா நினைக்காதீங்க.
டேய் நாரவாயா,
இது மாதிரிலாம் பயன்படுத்துற, இது மாதிரி பயன்படுத்துற குழந்தைங்க அதான் சொல்ல நினைச்சா அதுக்குள்ள தவறு வந்து போச்சு.
என் வாயில ஏன் அது வேற எதுனா சொல்லு.
கல்யாணத்துக்கு ஒத்துக்கோ, அதனால சொல்றேன்.
அது ரஜினி ரஜினி பாபு மூ.
ஆமா ஆமா ஐயா, அது விடுங்க விடுங்க. இது கல்யாணம் செய்ய நீங்க ஆசைப்படுறீங்க, ஆனா என் பொண்ணுக்கு நான் கல்யாணம் பண்ண மாதிரி தமிழ்நாட்டுல யாரும் கல்யாணம் செய்ய மாட்டாங்க.
ஏ
ஐயோ, பெரிய
என்னடா
ஆமாங்க,
கல்யாணமா?
உன் பொண்ணுக்கு நீ கல்யாணம் பண்ண மாதிரி யாருமே செய்திருக்க முடியாதா?
பயங்கரமான கல்யாணம் சொல்லு.
இன்னும் ஒரு கோடி இருக்குமா?
அட என்னம்மா கோடி அதை பெருசா சொல்ற. என் பொண்ணுக்கு நானு ஆயிரம் ரூபாயில கல்யாணம் பண்ணேன்.
படாத அறிவு இருக்கா அவனுக்கு?
என்னடா இது? டேய், அதிசயமா இருக்குது. ஆயிரம் ரூபாயில எப்படிடா கல்யாணம் செய்ய முடியும்?
ஆயிரம் ரூபாயில எப்படி என் பொண்ணு கல்யாணம் பண்ணேன்னா, அறுநூறு ரூபாய்க்கு செல்போன் வாங்கி கொடுத்தேன், நானூறு ரூபாய்க்கு பேக் வாங்கி கொடுத்தேன்.
ஆமா,
போமா கம்பெனி வேலைக்கு மூணு மாசம் அனுப்பிச்சு வச்சேன். நாலாம் மாசம் ஒரு பையன் வீட்டுக்கு தள்ளி வந்துருச்சு.
அட போச்சு போய.
இது பெருமையா சொல்றியா?
ஏடா அட மானகட்டவன, இது அசிங்கம் இல்லாத வெளி சொல்றிய அவருக்கும்.
அதனால கம்பெனி வேலைக்கு அனுப்புனா அங்க தள்ளி போவோங்க. இன்னொரு பொண்ணு செஞ்சு மெடிக்கலுக்கு வேலைக்கு அனுப்புறேன், அது எவனும் தெளிவா வருமோ?
அப்பா, உங்கள் மனதில் இருக்கும் மனக்கருத்து எங்களுக்கு புரிகிறது அப்பா. தனக்கு பிறந்த மகள்களுக்கு காலாகாலத்தில் திருமணம் செய்து வைத்து கண்களில பார்க்க வேண்டும் என்று உங்களுடைய கருத்து.
ஆமாம்மா
ஆனால் எங்கள் மனதில் என்ன ஆசை இருக்கிறது தெரியுமா?
உண்மைதானம்மா. என்ன ஆசை?
நாங்கள் பிறந்தது இருவரும் பெண்களாக பிறந்து விட்டோம். நாங்கள் மட்டும் ஒரு ஆண்மகனாக பிறந்திருந்தால் உங்களுக்கு அடுத்ததாக இந்த அரியணையில் அமர்ந்து அரசாட்சி பொறுப்பை ஏற்று அன்போடு கவனித்திருப்போம். பெண் பெண்களாக பிறந்தாலும் இந்த பெருமை மிக்க பதவியை நாங்கள் தானே வகிக்க வேண்டும்.
ஆமாம்மா.
உண்மைதான்.
பதவியை வகிப்பது என்பது அவ்வளவு எளிதான காரியமா அப்பா? பல நாடுகள் செல்ல போகிறோம். பல நாட்டு மன்னர்கள் எல்லாம் எப்படி அரசாட்சி செய்கிறார்கள், பல நாட்டு பழக்க வழக்கங்கள் எப்படி இருக்கிறது, பல நாட்டு நெறிமுறைகள் எப்படி இருக்கிறது, இதையெல்லாம் தெரிந்து கொண்டு வந்து பிறகு திருமணத்தை செய்து கொண்டு திறமையாக திருப்தியாக வாழ்கிறோம் அப்பா.
ம், அதனால உலக
நீங்கள் இருவரும்
ஆகையால் உலக பவனை செல்ல போகிறோம்.
உலக பவனியா?
ஏய் மட்டா பையன் அவள கல்யாணம் வேணாவா?
குழந்தைங்க சொல்லிட்டா பாரு.
உன் மனசுல என்ன நினைச்சுக்கிற நீ?
மட மட
ராஸ்கல். இப்ப கல்யாணம் மானா மானான்னு சொல்லு. ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டு பாரு, ஒரு பத்து வருஷம் பொறுத்து ஒரு தெருவே உற்பத்தி ஆக்கி வச்சிருப்பீங்க. இடுப்பு மலை ஒண்ணு, தோல் மலை ஒண்ணு, மூக்கு சின்ன மூத்திரம் ஆட்டிக்கிறதுன்னு. மடா பையன் மாவல
இதுவா
இது மட்டும் தானே, வேற என்ன பண்ணிக்கிறியா?
ஏன் சம்சாரத்து பாவாடை ஆர்டர் கொடுத்துருந்தா
இது உள்பாவாடா
உள்பாவாடியா?
அதே இப்போ துணியில போட்டால் குளிக்கும் போது ஒட்டிக்குதான் போய்.
அப்பா, உலக பவனம் செல்ல போகிறோம், உத்தரவிடுங்களப்பா.
அசிங்களா சொல்றியா?
அம்மா, நீங்கள் இருவரும் தன்னந்தனியாகவா?
அப்பா
பெண்கள் நீங்கள் அம்மா, பெண்கள் நீங்கள் எப்படி தனியாக செல்ல முடியும்?
அப்பா, பெண்கள் என்று எங்களை கேவலமாக நினைக்க வேண்டாம்.
ஆ
நாங்கள் இருவரும் நந்தவனத்தில் உல்லாசமாக விளையாடி கொண்டு வரும் நேரத்தில் அந்த இடத்தில் ஒரு ஆண்மகன் வந்தான்.
ம்
அந்த இடத்துல ஏ
ஆமா, என்னுடைய அழகை பார்த்து திருமணம் செய்து கொண்டால் உங்களை இருவரையும் திருமணம் செய்து கொள்வேன் அப்படி என்று அடம்பிடித்தான். வேண்டாம் வேண்டாம் அப்படி என்று பலதடவை எடுத்துரைத்தேன், கேட்கவில்லை. அப்படி திருமணம் செய்து கொள்வது உண்மையானால் என்னுடைய அக்காவிடம் வாள் எடுத்து வாய் வாள்பயிற்சி செய்து அதில் வெற்றி பெற்று விட்டால் ரெண்டு பேருமே நீ கல்யாணம் செய்துக்கலாம் அப்படின்னு சொன்னேன்.
நீங்க சொன்னீங்க.
ஆமா, அவன் கேட்கவில்லை, அடம்பிடித்தான்.
ஆமா. கேட்கவில்லை.
வாள் எடுத்து சண்டை செய்யும் நேரத்தில் வாள் எடுத்து சண்டை செய்யும் நேரத்தில் அவன் தோல்வியுற்றான்.
இல்லைங்க பாருங்க. என்னடா?
அக்கா வெற்றி பெற்று விட்டாள்.
ஆஹா பாபா.
சபா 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 சபா.
அப்பா, போட்டியிலே தோல்வி கண்டவன் அவன் வெற்றியோடு வெற்றி திருமுகத்தோடு நாட்டிற்கு வந்தோம். அப்பா, பிறந்து நாங்கள் இருவரும் பெண்களாக பிறந்திருந்தாலும் வீரத்திலும் விவேகத்திலும் ஆண்மகனுக்கு நிகராக சிறந்து விளங்குகிறோம். ஆகையால் பயமின்றி விடை கொடுத்த நம்புங்கள், தடையின்றி தாராளமாக சென்று வெற்றியோடு திரும்பி வருகிறோம் அப்பா.
அப்படியாகட்டும் அம்மா, நீங்கள் வெற்றியோடு திரும்ப வாருங்கள்.
போனமா வந்தமான காலம் போதில்லை.
முன்ன மாதிரிலாம் நாடு கிடையாது, காலம் கட்டு போய்க்குது. போனமா வந்தமான இருக்கணும். அவன் குடிச்சிட்டு வெறியேறி போய்க்கிறானுங்க. ஒரு பொண்ணு தனியும் மாட்டினா அச்சு வேற ஆணி வேற ஆக்கிறானு. ஜாக்கிரதை ஜாக்கிரதை.
அப்பா வெற்றியோடு வருகிறோம்.
ம்
வெற்றியோடு இருக்கும்.
அம்மா
எங்களுக்கு துணையாக கந்தப்பனை அனுப்பி வையுங்கள்.
போ
கந்தப்பா கந்தப்பா
பத்திரம் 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 போய்ங்களா ஒரு
டேய் கூட போய் வா.
துணையாக இரு இரு.
பொண்ணு.
ஏய், என் குழந்தைகள் இருவரும் தனியாக செல்கின்றார்கள்.
ஐயா என்னையும் அனுப்புறேன். ஆமாங்க
அவர்களுக்கு துணையாக நீதான் செல்ல வேண்டும்.
ஐயா, நீங்க பொண்ணாங்க நான் போயிட்டா வீட்டுல என் பொண்டாட்டி யாரு பாத்துக்கிறது?
நான் பாத்துக்கிறேன்டா.
ஐயோ ஐயா சாமி, என் சாமி, மறந்து கூட எங்க வீட்டு பக்கம் நீ போவாத.
என்னடா
என் பொண்டாட்டிக்கு வேண்டிய அரிசி, பருப்பு,
பருப்புடா பருப்பு.
மிளகாத்தூள் எல்லாம் அம்மா வாங்க, நீங்க ரெண்டு பேரும் போவாதீங்க.
நான் என்ன சொன்னேன்?
ஐயா வாங்க ஐயா,
முழுசா முழுசா கேட்டு முழுசா
போடு போடு போடு.
ஐயோ ஐயோ
முழுசா முழுசா கேட்டியா?
வாங்கடா வாங்கடா. இப்படிதான்டா நீ உத வாங்கி சாகணும். நாலு வந்து சாவ போறது இல்ல. வாங்கடா என் மாமனை.
ஓரவா. அவ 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 நாலு வாங்கி சாவ.
எதுங்க யார் மாக்குறது?
நீங்க ஏன் குழந்தையில சுற்றுலா பயணம் அடிச்சு சேர்த்துட்டா?
புறப்பட போகலாம்.
போ போங்க போங்க.
ஏ இருக்கு வா.
கேளு கேளு கேளு.
சொற்பனத்தில் உணரற்ப வாழ்வுதனை உற்றுணர்ந்து பாரு தனந்தனில் தேகம் நிலையல்லவே. சொற்பனத்தில் உணரற்ப வாழ்வுதனை உற்றுணர்ந்து பாரு தனந்தனில் தேகம் நிலையல்லவே. நாயும் பேயும் நரி தீயும் கொஞ்சத்திடும் காயமே இது பொய்யடாம். பேயு நாயும் நரி தீயும் கொஞ்சத்திடும் காயமே இது பொய்யடாம். தேகம் நிலையல்லவே. மாயா உலகினில் வாழ்வை நம்பாதே, மாயா உலகினில் வாழ்வை நம்பாதே, மானே இன்பத்தில் சிக்கிக் கொள்ளாதே, சாத்தனமாய் இந்த உடலை நம்பாதே, தண்டபாணியின் தாழ் மறவாதே. சாத்தனமாய் இந்த உடலை நம்பாதே, தண்டபாணியின் தாழ் மறவாதே, தேகம் நிலையல்லவே, மானிட தேகம் நிலையல்லவே. சொற்பனத்தில் உணர் அற்ப வாழ்வுதனை உற்றுணர்ந்து பாரு தனந்தனில் தேகம் நிலையல்லவே. ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம்.
அகிலலோக ரட்சகா அம்பிகை சமேதா அமரருக்காக ஆலகால விஷத்தை உண்டவா அம்புலியை தரித்தவா ஆயிரம் தேவ பூத கணங்கள் புடைசூழ நந்தி காவல் செய்ய ஓர் கரத்தில் ஐங்கரனையும் ஓர் கரத்தில் ஆறுமுகனையும் அன்போடு தழுவி அரகர மகதேவா என்ற நாதமொழிக்கு கைலாயத்திலே இன்புற்றிருக்கும் ஈசா உன்னை பணிகிறேன், உன்னை பணிகிறேன், உன்னை பணிகிறேன். நாம் தோ இந்த கானகத்திலே ஜபதக்கினி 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 முனிவர் என்று பெயர் பெற்று சிறப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இருந்தாலும் ஆண்டவனை காண வேண்டும், அரிய பெரிய வரங்களை பெற வேண்டும், ஆண்டவனிடத்தில் பரமபதம் அடைய வேண்டும் என்பதற்காக சிவ பூஜை செய்ய வேண்டும், சிவனை நேராக பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருக்கிறேன். ஆனாலும் நாள்தோறும் எனக்கு முன்னதாக வந்து காத்து கொண்டிருக்கக்கூடிய சீடனை காணவில்லையே. சீடா,
ஆ
ஓ நமச்சிவாயம், ஓ நமச்சிவாயம், ஓ நமச்சிவாயம், வாழ்க வாழ்க வாழ்க.
குறுக்கு கல்லு.
ஆராச்சை குருக்களே,
ஆ குருக்கல்லு குருக்கல்லு. சாமி
இப்படியே பேசிக் கொண்டிருந்தால் கடுமையான சாபத்தை கொடுத்து விடுவது தெரிந்து கொள்.
சாமமா?
ஆமாண்டா.
லெமன் சாதமா தயிர் சாதமா? நீ நன்றா சமைத்தால் சாப்பிடுவேன், கல்லு மனத தலைமேல் போட்டு உடைப்பேன்.
அடா மடையா, சாதம் வேறு சாபம் வேறு.
உனக்கு தான் மந்திரம் தெரியுமா? எனக்கு மந்திரம் தெரியும்.
உனக்கேடா மந்த தெரியும்?
ஓம் ரீம் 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 ஐஸ்கிரீம்.
ஐஸ்கிரீம் அப்போ கம்முநாட்டி கம்முநாட்டி வாடா முன்னே.
ஓம் ரீம் பம்பர் லோடா.
அது என்னடா பம்பர் லோடா? வாடா முன்னே.
வந்தேன் ஐயா.
டேய், நானும் ஆண்டவனை காண வேண்டும், ஆண்டவனுடைய பரம பதத்தை அடைய வேண்டும் என்பதற்காக
ஆமாங்க. ஆண்டவா சீசா சீசா
பரமேசா கையில் என்னது சீசாவா?
சொன்னீங்களே ஈசாவா?
அடப்பாவி ஈசா, கைலாச வாசா, ராச்சை ககனர்கள் ஏசா பரமேசா பக்தவச்சலா இறைவா, உன் திருவடி எப்பொழுது காண போகிறேன் என்று ஆண்டவனை பூஜை செய்ய வேண்டும், ஆண்டவனை பார்க்க வேண்டும் என்று நான் நினைத்துக் கொண்டு, டேய் ஆமாம், நாள்தோறும் எனக்கு முன்னதாகத்தானே வருவாய், நீ ஏன் இவ்வளவு காலதாமதம்?
தான் சொன்ன சீசா சீசான்னு. ஆ இதோ ஏற்பாடு செய்யறங்க, இதோ ஏற்பாடு செய்யறேன். ஆமாங்க. பூஜைக்கு உண்டான மலர்லாம் பருத்தி வந்தங்க. அந்த வாசனை திரவியங்கள்லாம் எடுத்துட்டு வந்திருக்குங்க.
அப்படியா?
சந்தனம், ஜவ்வாது, அத்திவேர், நாய்பி, பூனைப்பி.
தசை, நீ இந்த உலகத்திலே சிறப்போடு வாழ வேண்டும் என்றால் ஆண்டவனை பணிய வேண்டும்.
ஆ ஆமாங்க. சைலண்ட் கோணக்காலியா கம்மியா.
டேய், ஆண்டவன் இல்லாது பொழுது வெடியாது, பொழுது போகாது. அதிலேயும் ஆண்டவனுடைய மகன் ஒருவன் இருக்கிறான, இளைய கடவுள் முருகன், தமிழ் கடவுள் என்று உரைப்பார்கள்.
ஆமாங்க ஆமாங்க.
அப்படிப்பட்ட அந்த முருக கடவுள், அந்த விநாயகன், பார்வதி, பரமசிவன் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து வந்து எனக்கு எப்பொழுது காட்சி கொடுப்பார்கள் என்று காத்து கொண்டிருக்கிறேன்.
அதுதான் பல நாளாக இருக்கிறீங்க நீங்க. அந்த ஆண்டவனை கோரி கோரி தவத்தில் அமர்ந்திருக்கிறீங்க.
ஆமா டேய், இப்பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும் தெரியும்?
என்னங்க சொல்லுங்க ஐயா.
இந்த திசை நாம் தவம் செய்வதற்கு ஏதுவாக கிடையாது.
ஆமா, இந்த இடம் நமக்கு தவசம் எதுக்கு?
ஆமா, பேரிரைச்சல்,
ஓ, அதான் குடைச்சல் குடைச்சல்
ஒரே கூச்சல்.
குச்சல்.
நாம் இருப்பது இப்பொழுது எங்க இருக்கிறோம்? வட திசையிலே இருக்கிறோம்.
ஆமாங்க.
இங்கு மலை குகைகள் இப்படி நிறைந்திருக்க இந்த மலையில் குகையில் எதிரொலி கேட்கிறது.
ஓஹோ,
இந்த மலை குகையிலே வாழ்ந்து கொண்டிருக்கும் மிருகங்களின் கர்ஜனை ஒடோ எப்பா ஒரே சத்தமாக இருக்கிறது.
நம்மளால இருக்க முடியாது.
ஆதலால் இந்த இடத்தை விட்டுவிட்டு வடக்கே இருந்து கிழக்கே புறப்பட்டு செல்வோம்.
புறப்படுங்க
அங்கேயாவது நான் பூஜை செய்வதற்கு தவம் செய்வதற்கு தகுதியான இடமாக இருக்கிறதா என்று பார்க்கலாம்.
புறப்படுங்க.
புறப்பட்டு வா.